ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் தமிழும் நமச்சியும் அவங்கள கட்டி வச்சு அடிச்சு ஒரு சில கேள்விகள் கேட்கும்போது அவங்க உளர்னதை வச்சு கண்டிப்பாக இந்த கொலைக்கு பின்னாடி வேற யாரோ ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை பண்ணது யாருன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சாகணும்னு ஒரு பக்கம் யோசிச்சாலும் இன்னொரு பக்கமும் ஜெயிலில் சரஸ்வதியை அந்த உடல் லேடி ரொம்பவே கொடுமைப்படுத்துற விஷயமும் தமிழுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அதுக்கும் காரணம் அர்ஜுன் தான் கேள்விப்பட்டு அந்த பிரச்சனையை முதல்ல முடிச்சு வைக்கணுன்றதுக்காக அந்த உடல் லேடியை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு தருணத்துல அந்த உடல் லேடியை கண்டிப்பா அர்ஜுன் சந்திச்சு பேசுவான். அப்ப கையும் களவுமா அந்த உடல் லேடியை பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பா சரஸ்வதிக்கு அந்த உடல் லேடியால எந்த பிரச்சனையும் வராம தடுத்தலாம்னு சொல்லிட்டு அந்த உடல் லேடியை நமச்சி தமிழ்ல ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் கரெக்டா சந்தேகப்பட்ட மாதிரியே அர்ஜுன் தமிழ் தன்னை கடத்தி வச்சு கட்டி போட்டு அடிச்சதுனால ரொம்பவே கோவப்பட்டு இந்த தப்புக்கான தண்டனையை நான் தமிழுக்கு கொடுக்க போறதில்ல, அதுக்கு மாறா தமிழோட பொண்டாட்டியான சரஸ்வதிக்கு தான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு நிறைய பணத்தோட அந்த ஓடல் லேடியை சந்திச்சது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட அந்த கட்டுக்கட்டான பணத்தையும் கொடுத்துட்டு இதுக்கப்புறமும் இன்னமும் நீங்க சரஸ்வதியை இன்னும் நல்லா கொடுமைப்படுத்தணும், அந்த சரஸ்வதி படுற கஷ்டத்தை பார்த்து தமிழ் மனசு வருத்தப்பட்டு என்கிட்ட காலில் விழுந்து கதறி அழுகணும், எப்படியாவது சரஸ்வதியை வெளியே கொண்டு வந்துரு, அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கெஞ்சணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அந்த உடல் லேடியும் நீங்க சொல்றது எல்லாத்தையுமே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனா நீங்க அப்பப்போ என்கிட்ட வந்து இப்படி நேர்ல பேசுறது ஒண்ணு எனக்கு சரிப்பட்டு வரல, ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் யாருக்காவது தெரிஞ்சிருச்சு கண்டிப்பா என்னோட வேலைக்கே உழ வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே அந்த காசை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அர்ஜுனுமே கிளம்பி போகும்போது அந்த தமிழ் இதுக்கப்புறமா தான் ரொம்பவே அனுபவிக்க போறான்னு சொல்லிட்டு வில்லத்தனமா பேசிட்டு அங்கிருந்து போறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே இப்படி பேசினது எல்லாத்தையுமே அவங்களோட போன்ல ரெக்கார்ட் பண்ணது மட்டும் இல்லாம அந்த ரெக்கார்டிங் எடுத்துட்டு ஜெயிலுக்கு போறாங்க. அப்போ ஜெயிலுக்கு வந்த தமிழை பார்த்தா அந்த உடல் லேடியும் ரொம்பவே திமிரோட என்ன மறுபடியும் உன்னோட பொண்டாட்டியை பாக்குறதுக்காக வந்தியா, அதெல்லாம் பார்க்க முடியாது, முதல்ல இங்க இருந்து போன்னு சொல்லிட்டு தமிழையும் நமச்சியும் அங்க இருந்து துரத்த பாக்குறாங்க. ஆனா தமிழும் செம்ம கெத்தோட அந்த உடல் லேடி கிட்ட நான் ஒன்னும் என் பொண்டாட்டியை பாக்குறதுக்காக வரல, அதுக்கு மாறா நான் உங்களை தான் பார்க்க வந்தேன், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட் பிலிம் காட்டலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட போன்ல ரெக்கார்ட் பண்ண வீடியோவை எடுத்து அந்த உடல் லேடி கிட்ட காட்டுறாங்க. உடனே அதை பார்த்து அந்த உடல் லேடியும் செம்மையா பயப்படவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இவ்வளோ நேரம் ரொம்பவே திமிரா பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு அப்படியே அவங்களோட டோனையே சேஞ்ச் பண்ணி தம்பி தம்பி ஏன் தம்பி இதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கீங்க, தயவு செஞ்சு அதை ஆஃப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட போனை வாங்கி மறைச்சு வச்சது மட்டும் இல்லாம தயவு செஞ்சு இதை யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்கப்பா, நான் ஏதோ பணத்துக்காக ஆசைப்பட்டு இதை பண்ணிட்டேன், தயவு செஞ்சு இதை மட்டும் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா என்னோட வேலையே போயிடும், அப்புறம் என்னோட குடும்பமே நடு தெருவுல தான்ப்பா நிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட குடும்ப கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்லி கஷ்டப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதனால தமிழுமே அவங்க கிட்ட அவங்கள பிளாக்மெயில் பண்ற மாதிரி பேசுறதுக்கு பதிலா கொஞ்சம் நார்மலா பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை கேட்ட உடல் லேடியும் இதுக்கப்புறமா நான் உன்னோட பொண்டாட்டியை எந்த கொடுமையும் படுத்த மாட்டேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழ் நானே இதை தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க, இதுக்கப்புறமா என்னோட பொண்டாட்டியை எந்த கஷ்டமும் இல்லாம பாத்துக்கோங்க, நான் கண்டிப்பா இந்த வீடியோவை யாருக்கும் அனுப்ப போறதில்ல, அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அங்கிருந்து போனாலும் போகும்போது அந்த உடல் லேடிக்கு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி, ஆனா தப்பி தவறி கூட என்னோட மனைவி கஷ்டப்படுறான்னு என் காதுக்கு ஏதாவது ஒரு நியூஸ் வந்தா கூட அவ்வளவுதான், உங்களோட இந்த வீடியோ என் போன்ல மட்டும் இல்ல வேற எல்லார் போன்லயும் இருக்கிற மாதிரி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. இதனால பயந்து போன அந்த உடல் லேடியும் இதுக்கப்புறமா அந்த சரஸ்வதி பொண்ணை நல்லா கவனிச்சுக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு அப்போல இருந்தே அவங்களுக்கு நல்ல நல்ல சாப்பாடு கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்க தரையிலே தூங்குறது நல்லதில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பாயெல்லாம் வாங்கி போட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எந்த தொந்தரவும் வராம பாத்துக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவே ஆச்சரியமடைந்த சரஸ்வதியுமே அந்த உடல் லேடி கிட்ட எதுக்காக புதுசா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு அந்த உடல் லேடியுமே வேற எதுவுமே சொல்லாம தமிழ் மட்டும் உங்களை பார்க்க வந்தாங்கன்னா அவங்க கிட்ட நான் உங்களை நல்லபடியா கவனிச்சுக்கிறேன்னு மட்டும் சொல்லுங்க, அது மட்டும் எனக்கு போதும்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அப்போதான் சரஸ்வதிக்கு இது எல்லாத்துக்கும் காரணம் தமிழ்ன்ற விஷயம் தெரிய வருது. அதனால சரஸ்வதி ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கமும் தமிழ் எப்படியோ சரஸ்வதியோட கஷ்டத்தை சரி பண்ணிட்டோம், இதுக்கப்புறமா அந்த உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சு அவளை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நமச்சியோட சேர்ந்து அந்த அர்ஜுன் எங்கெல்லாம் போறான் எங்கெல்லாம் வரான்னு சொல்லிட்டு நோட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் அடிக்கடி கலிவர்தனை பாக்குறதும் அவங்களோட பையன் கிட்ட பேசுறதும் தெரிஞ்ச நமச்சியோ அர்ஜுன் கிட்ட இதை பத்தி சொல்றாங்க. உடனே அர்ஜுனும் ஒண்ணு அந்த அர்ஜுன் தான் வாயாலேயே தான் தான் அந்த கொலை பண்ணன்னு ஒத்துக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்ககிட்ட இருந்து ஸ்ட்ராங்கான ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கேத்த மாதிரி நம்ம ஏதாவது காய் நகர்த்தியே ஆகணும்னு சொல்லிட்டு ராகினி மூலியமா அர்ஜுனை எப்படியாவது பிடிக்கலாம்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுட்டு ராகினியை பாக்குறதுக்காக வராங்க. அது மட்டும் இல்லாம ராகினி கிட்ட அர்ஜுன் அந்த வார்டன் லேடி கிட்ட பணம் கொடுத்து பேசின எல்லா விஷயத்தையுமே வீடியோவை எடுத்து வச்சிருக்க வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அர்ஜுன் எந்த தப்பும் பண்ணலன்னு நீ முழுசா நம்புற, அப்புறம் எதுக்காக இந்த வார்டன் லேடிக்கு அர்ஜுன் பணம் கொடுக்கறான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ராகினியும் ஒருவேளை அர்ஜுன் உங்க மேல இருக்க கோவத்தால இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானோ என்னமோ, ஆனா கொலையை மட்டும் அர்ஜுன் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு உறுதியா இருக்காங்க. மறுபடியுமே இந்த முட்டாள் ராகினி அர்ஜுனை பத்தின உண்மையை எப்படி சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறான்ற கோவத்திலேயே தமிழ் அவங்க கிட்ட நான் தான் அர்ஜுன் கொலை பண்ணான்னு நினைக்கிறேன், நீ கொலை பண்ணலன்னு நினைக்கிற, அதை உறுதி பண்றதுக்காக அர்ஜுனோட போனை மட்டும் எனக்கு எடுத்துக்கொடு, நான் அது மூலயமா யாரு கொலை பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சு உண்மையை உன்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்றேன், அதுக்கப்புறமா என்ன முடிவெடுக்கலாம் நீயே சொல்லுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ராகினியும் அர்ஜுன் மேல எந்த தப்பும் இருக்காதுன்னு சொல்லிட்டு முழுசா நம்பினதுனால யாருக்குமே தெரியாம அர்ஜுன் போனை சார்ஜ்ல போட்டுட்டு இருக்கும்போது அந்த போனை எடுத்து தமிழ் கிட்ட கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாம நான் என்னோட புருஷனை முழுசா நம்புறேன், உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரணுன்றதுக்காக தான் நான் இந்த போனை அவங்க கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. உடனே அதை வாங்கின தமிழும் ராகினி கிட்ட நீ இவ்வளோ நாளா எவ்வளோ முட்டாளா இருக்கிறன்றத உங்ககிட்ட நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த போனை வாங்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த போனை வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா அர்ஜுன் யார் யார்கிட்டலாம் பேசியிருக்காங்க, அது மட்டும் இல்லாம என்னென்ன பேசியிருக்காங்கன்ற ஃபுல் ஹிஸ்டரியுமே எடுக்க சொல்றாங்க. ஆனா அந்த போனை செக் பண்ண தமிழோட ஃப்ரெண்டுமே இதுல நீ சந்தேகப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது, அர்ஜுன் யாருக்குமே போன் பண்ண மாதிரி தெரியல, எல்லாம் வீட்டுக்கு வந்த கால் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழ் அவன் ஒருவேளை தான் மேல யாரும் சந்தேகப்படக்கூடாதுன்றதுக்காக எல்லா ஹிஸ்டரியுமே அழிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு, அதனால அதை ரெக்கவர் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்காதுக்கு தமிழோட ஃப்ரெண்டுமே அதுக்காக ரெண்டு நாள் மட்டும் டைம் கேட்கறாங்க. உடனே தமிழும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இங்க வீட்லயோ தன்னோட போன் காணாம போன விஷயத்த கண்டுபிடிச்ச அர்ஜுனோ ராகினி கிட்ட அவங்களோட போனை பத்தி கேக்குறாங்க. ஆனா ராகினியோ மனசுக்குள்ளேயே இதுக்கு முன்னாடி தமிழ் அவங்க கிட்ட இந்த போன் மட்டும் என்கிட்ட கொடுத்தன்ற விஷயம் அர்ஜுனுக்கு தெரிய வேண்டாம்னு சொன்னதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு அர்ஜுன் கிட்ட எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறாங்க. அப்போ ராகினி இப்படி கொஞ்சம் பதட்டமா பேசுறத பார்த்தா அர்ஜுனும் ஏதோ ராகினி மறைக்கிறான்றதை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு அவங்களோட மொபைல் போனை சீக்கிரமா கண்டுபிடிக்கணுன்றதுக்காக அவங்களோட மாமா கிட்ட இதை பத்தி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அவங்களோட மாமாவோ அதுல நம்மளுக்கு எதிரான ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொல்லி கேட்க அதுக்கு அர்ஜுனும் அந்த மாதிரி எதுவும் இருக்காது, ஏன்னா நான் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டேன், அதனால இப்போதைக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனாலும் என்னோட போனை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா கண்டுபிடிக்கிறதா நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்களோட போனை தேடுறதுக்காக போறாங்க. ஆனா இப்படி தன்னோட போன் காணாம போனதுனால அர்ஜுன் ரொம்பவே பதட்டமா இருக்கிறத பாக்குற ராகினியோ ஒருவேளை தமிழண்ணா சொல்றது உண்மையா இருக்குமோ, அப்படி இல்லைன்னா போன் காணாம போனதுக்காக எதுக்காக இவங்க இவ்வளவு பதட்டம் அடையணும்னு சொல்லிட்டு அர்ஜுன் மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அர்ஜுனோ ஒரு பக்கம் ராகினிக்கு தான் மேல சந்தேகம் வந்துருச்சுன்னு கரெக்டா கண்டுபிடிச்சாலும் இன்னொரு பக்கமும் அவங்களோட போனை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணுன்றதுக்காக அதுல தீவிரமா ஈடுபட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், தமிழோட ஃப்ரெண்டு மூலயமா தமிழ் எப்படியாவது அர்ஜுனோட போன்ல டிலீட் ஆன எல்லா விஷயத்தையுமே பார்த்து உண்மையான குற்றவாளி யாருன்றதை கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்களா, அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே அர்ஜுன் எப்படியாவது அவங்களோட போனை யார் மூலியமாவது கண்டுபிடிச்சு தமிழ் போட்ட பிளானை சொதப்பிடுவாங்களா? ஆனா எப்படியோ ராகினிக்கு அர்ஜுன் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்பயாவது அந்த முட்டாள் ராகினி அர்ஜுனோட உண்மையான சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு யாரு உண்மையா நடந்துக்கிறாங்களோ அவங்களோட பக்கம் நின்னு சரியான முடிவெடுப்பாங்களா, அப்படி இல்லைன்னா மறுபடியுமே முட்டாள்தனமா அர்ஜுன் பேச்சையே நம்பிக்கிட்டு அவங்க பின்னாடியே நிக்க போறாங்களா? அடுத்த ராகினியும் சரி அர்ஜுனும் சரி என்னதான் பண்ண போறாங்க, தமிழ் எப்படியாவது அர்ஜுனோட ரகசியத்தை கண்டுபிடிக்க போறாங்களா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.